அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 16/7/2024 ஆனி மாதத்தின் 32ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை நிலைவாசலில் முதலில் இதை செய்யுங்கள். மாதத்தின் கடைசி நாள் வாராகிதை வழிபாடு செய்றவங்க ஆடி மாதத்துல தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. தினம் தினம் எத்தனை மணிக்கு பூஜை செய்யணும், என்ன பிரசாதம் வைக்கணும், என்ன மாலை அணிவிக்கணும், என்ன மலர் சூடணும், என்ன மந்திரம் சொல்லணும், சிறப்பு தாந்திரிகம் என்ன, இது எல்லாத்தையுமே ரத்தின சுருக்கமா நம்ம சேனல்ல நான் தினம்தோறும் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஆனி மாதத்தின் கடைசி நாள் நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு எலுமிச்சை சாறை ஒரு சிறிய கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல, ரொம்ப எடுக்க வேண்டாம், சிறிய கிண்ணத்துல ஒரு பாதி எலுமிச்சையை பிழிஞ்சு நீங்க எடுத்துக்கிட்டா கூட போதும். அந்த எலுமிச்சை சாறுல நீங்க என்ன பண்ணணும்னா மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. மஞ்சள் தூளை நல்லா கெட்டியா, அதாவது எழுதுற பதத்துல இருக்கணும், அத மாதிரி கலந்துக்கோங்க. எப்பவுமே நம்மளுக்கு ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்குவோம். இப்ப ஆடி மாதத்துல 30 நாளும் அம்பால வரவேற்க போறோம். அப்ப முதல்ல நம்ம சுபகாரியத்தை தொடங்குறதுக்கு இந்த எழுத்துக்களை உங்க வீட்டுல நிலைவாசல்ல எழுதணுங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய நிறைய வழிபாட்டு முறைகள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. இப்ப எலுமிச்சை சாறுல நீங்க மஞ்சளை குழைச்ச உடனே அதோட நிறம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சிகப்பு நிறமா மாறும். அதையும் எலுமிச்சை சாறுல கலக்கணும், தண்ணீர்ல கலக்கலாம்ல, நல்லா மஞ்சள் மஞ்சள்னு அழகா இருக்கும்ல. அப்படின்னா ஆனி மாதத்தின் கடைசி நாள் இந்த எழுத்துக்களை நீங்க எழுதுறதுனால உங்க வீட்டுல சுபமும் உண்டாகும், அதே நேரங்கள்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கணும். அப்ப தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா தாந்திரிக பொருளை ஒண்ணு எடுத்துக்கணும். மங்கள நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல உண்டாகணும், சந்தோஷங்கள் நிறையணும் அப்படின்னா அதற்கு மங்கள பொருள் ஒண்ணு எடுத்துக்கணும். அதற்காகத்தான் எலுமிச்சை சாரம் மஞ்சள் தூளும் எடுக்க சொல்லியிருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றாக கலந்து உங்களுடைய மோதிர விரல் அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல வேப்ப மர குச்சி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த வேப்ப மர குச்சியில கார்னர்ல கொஞ்சமா காட்டன், அதாவது பஞ்சு இருக்குல்ல, அதை வந்து நீங்க இது பண்ணிக்கலாம். இல்ல பட்ஸ் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் எழுதுறதுக்கு. கூடுமான வரைக்கும் உங்களுடைய மோதிர விரல்ட்ட எழுதுங்க, ரொம்ப சிறப்பு. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா தங்க பொருளை வச்சு தொட்டு எழுதுவாங்க. இது ரொம்ப ஐதீகத்துல இருந்து ஒரு விஷயம். தன்னுடைய மோதிரத்தையோ அல்லது கம்மல் திருகாணியோ எடுத்து அதை தொட்டு எழுதுவாங்க நிலைவாசல்ல. இத மாதிரி சுபகாரியங்கள் நடக்கும் போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி செவத்துல பெருசா வந்து மாடம் வச்சிருப்பாங்க. அந்த மாடத்தை நல்லா மஞ்சத்தூள் போட்டு மொழுகிட்டு அதுக்கு நடுவுல வந்து எழுதுவாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, இப்ப டிஸ்பிளேல தெரியுது இல்லையா, மங்களம் அப்படின்னு எழுதுங்க. இதை இந்த வார்த்தையே பாத்தீங்களா எவ்வளவு சுபமான வார்த்தை. இந்த வார்த்தையை ஆனி மாதத்தின் கடைசி நாள், அதுவும் செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்க எழுதும் போது கண்டிப்பா நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு உண்டாகிறத உங்களால நிச்சயமா ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நிலைவாசல் குலதெய்வம் வீட்டிற்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுது. இந்த ஆடி முப்பது நாளும் இந்த நிலைவாசலுக்கு ஒவ்வொரு சிறப்பு தாந்திரிகம் இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னாலும், ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த மீதி இருக்கிறத வந்து நீங்க கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். எந்த இடத்துல எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலை கதவு இருக்கும் பாத்தீங்களா, மரத்தால் வந்து நிலை கதவு இருக்கும், அந்த இடத்துல எழுதுங்க. நாங்க வந்து வாடகை வீட்டுல இருக்கிறோங்க, அதுக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன செய்யுங்க, நிலைச்சட்டத்துல கீழே எழுதிட்டு நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வேணா அதை அழிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் அது இருந்துச்சு அப்படின்னா எலுமிச்சை சாறும் மஞ்சளும் கலந்துருக்கிறதுனால கரை பிடிச்ச மாதிரி ஆயிடும். அதனால அதை நீங்க வந்து அழிச்சுக்கலாம். மறுமுறை நீங்க அதில் நல்லா மஞ்சள் போட்டு தொடச்சிட்டீங்கன்னா போயிடும். இருந்தாலும் ஒரு சில வீடுகள்ல வந்து வாடகை வீடுகள்ல அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க நிலைச்சட்டத்தோட கீழ்ப்பகுதியில் எழுதிக்கலாம், தவறு கிடையாது. ஆனி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை காலை இதை நீங்க தவறாம செய்யுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். ரொம்ப சீக்கிரமா உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் உண்டாகுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலையும் உண்டாகும். பண வரவு ஏற்படும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.